சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே, கில்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே கா. மெதுவா தந்தி
அடிச்சானே என் மச்சானே எதையோ சொல்ல துடிச்சானே.
புதிய வானம்
வானம்
புதிய பூ
பூமி பூமி
ரெண்டே வரியில முடிடா முண்டை. எங்கும் பனி மல்லி பொழிகிறது.
நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஹோ, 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 ஹோ.
லா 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 லா
ஹோ,
லா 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 லா.
ஹோ.
எழுதுங்கள் என் கல்லறையில் இவன் ஒரு இரக்கம் இல்லாமல் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் ஒரு பைத்தை.
இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று.
கல்லை உடைத்தாலும் பிட்டு வரும் பாறை வனங்களோ பரிதாப கொத்தனார்களோ
பரிதாபம் அவங்க இல்ல,
எந்த மண்டையோ.
எந்த தொண்டையோ நுப்பாட்டிய முத நீ பாட்டு பாடுறிய, பரிதாபம் அவங்க இல்ல, வாசிக்கிறதான் பரிதாபம். நீ எங்க போய் எங்க உணாது முடிக்கிற பாட்டை நீ யார் ஏமா நீ அறிவும் தம்பி நாக்க கொஞ்சம் உள்ள அடக்குங்க, நரைக்க முடியும். சும்மா சும்மா என்ன நீட்டப்படாது என்கிட்ட.
நறுக்க நறுக்கத்தான் வளரும் மேடம்.
ஆனா இப்ப நாக்கு மட்டும் வளராது சார். என்னதான் நறுக்கினாலும் மொட்டை நாக்கு அழியணும்ட நாக்கு நீட்டாத.
நாக்க சொல்லலை, நான் சொன்னது ஏய் டீசெண்டாக பழகுங்க மேடம்.
என்ன டீசர்னு பார்த்தா டீசர் மாதிரி இருக்கானா? நீ பண்றது டீசர் மாதிரி இல்லையே.
அரைஞ்சூரன் ஜெகலை கட்டி அதில் டான்ஸை போட சொன்னா ரெவடி முண்டையை போட்டு வச்சிருக்கீங்க.
அரைஞ்சானு நீ யார் யார் அப்படின்றப்ப ஏய் இவர்
ஏய் அப்புறம் நான் பாவாடை உடலாம் உறிஞ்சு விட்டுருவேன்.
நீ எப்ப என்னை பத்தி ஒரு தெரியாது, நீ எதை வேணா உரி, நான் வாய்களை பிடிச்சி வாயை பிடிச்சி கிழிச்ச முடியாது.
அப்புறம் நீ சந்திச்ச பப்புன்னு போனா உன்கிட்ட பயந்து நிற்கக்கூடிய ஆளான்னு சந்திச்சிருப்ப. ஆனால் கள்ளிசேரி காட்டருமா மண்டக்கரையா உரிச்சான் வயிறு இறைவா. என் பேரை சொன்னா உன் மக பள்ளிக்கூடம் போய் சடங்கு வந்துடும் கீரை முண்டை.
தம்பி நீ எத்தனையோ பப்புன்னு டான்ஸ் எல்லாம் பார்த்துருப்ப, நீ என்னைய பார்க்கறதெல்லாம் ரொம்ப நாளாகும்.
உன்னையும் பார்ப்பேன், உங்கள் ஆத்தாலையும் பார்ப்பேன்.
உங்க ஆத்தாவை நீ பார்க்க முடியாது, இருந்தாலும் பார்க்க முடியும்.
பார்த்தேன் அன்னைக்கு. உலகத்தில் ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பழகினாத்தே மழை மும்மாறி பெய்யும்.
மற்ற உலகத்துல பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறதா மழையும் பொய்யும்.
எங்கே மரியாதை?
எங்க மரியாதை
நீ எங்கே மரியாதை கொடுக்குற? ஆனால் உனக்காக என்னென்ன பண்ணுறான்?
நீ எங்க எனக்கு மரியாதை கொடுக்குற? நீ ஒரு பொம்பளை பிள்ளை ஆடும் போது பார்த்து ஓரமா போயிருந்தா உனக்கு எனக்கு பிரச்சனை தேவையா? நீ பாட்டுக்கு வந்து இடிச்ச, நீ பாட்டுக்கு பாடுன, நீ யார் ஏன் முத? நீ என்ன மாமனா மச்சனா, நீ யார் முதல் எனக்கு சொந்தமா பந்தமா எனக்கு
ஏமா பிரேக் இருமா, பிரேக்கு பிடிக்காட்டா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ண? எங்கேயாவது மோத வேண்டியதுதான்.
பிரேக்கு பிடிக்காத வண்டி ஒன்று புளிய மரம், இல்லைன்னா போஸ்ட் மரம், இல்லை பாலம்.
எனக்கு பிரேக் பிடிக்கல. லாமுங்க இந்த
எப்பொழுதுமே ஒரு வண்டி எடுக்கும் பொழுது பிரேக்கெல்லாம் பிடிக்குதா, அதுல டீசல்லாம் போட்டிருக்கோமா, வண்டி சரியா போகுமான்னு பார்க்கணும்.
பார், அங்க நிக்கிற 3 பேர் மூத்திரத்தை கூடி உனக்கு புத்தி வரட்டும்.
இங்க பாருங்க, எங்க போனாலும் வண்டி எடுக்கும் பொழுது கவனமா எடுக்கணும். இல்லைன்னா வாயை பொளந்து கிடக்க வேண்டியதான் கண்ட இடத்துல அப்படின்னு.
பொம்பளை பொம்பளைன்றீங்களே, இந்த பொம்பளை சாதிச்சது என்ன?
ஆமா,
எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
ஆம்பளை ஆம்பளைங்கிறீல, இந்த உலகத்துல ஆம்பளை சாதிச்சது என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
என் ஆம்பளை சாதனையை ஒரு சிங்கம் சொல்லுவேன். ப்ரோ எந்திரி பார், அவன் சட்டியை பிரட்டி போட்டு உங்களை ஓட்ட இருந்தாலும் தெரியாம நிற்கிறான். இது சாதனை இல்லையா? போதும், சிடவுன். இதே ஆம்பளை சாதனை.
இதா ஏயா நான் கேட்கிறேன், குடிச்சிட்டு ஊசி சுத்துறது ஒரு சாதனையா?
என்ன இது ஆம்பளுடைய முத அஸ்திவாரம்.
அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு போச்சே, அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு கிடக்க
பாரு, இப்ப இவன் தமிழன்ட்ட கேளு, இது எந்த இடம்னு பாருன்னு சொல்லுவான்.
இங்க.
இது நாடக மேடையா கூட அவனுக்கு தெரியா?
அப்புறம்
ஏன் ஆல்கஹால்? இந்த ஆல்கஹால் என்றால் என்ன? ஆல்கஹாலை உள்ளே இறக்கி உன் காலை லைன் பண்ணி
எங்க எதையுமே அளவோட சாப்பிட்டா காலை தர நிற்கும், இல்லைன்னா கால் சுத்தம் நிற்காத தரையில.
அந்த ஆல்கஹால் சாப்பிட்டா தான் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது லென்த்து கிடைக்குது மேடம்.
ஏன் அந்த அளவுக்கு நாங்கள் லென்த்தா இருக்கோமா?
இல்ல இல்ல, லென்த்தா அப்படின்னா டைம் பாஸ் பண்றதே தெரியலன்னு சொல்ல வரேன்.
அவ்வளவு போர் அடிக்குது எங்களோட பேசும் பொழுது உங்களுக்கு.
ஆனா ஏய் நிறுத்துமா, எந்த டான்ஸை பார்த்தாலும் பொம்பளை பொம்பளை நாங்க சாதிச்சோம் சாதிச்சோம் புடுங்கணும் பண்றிய.
நீ ஏன் கடுப்பாகிறதுக்கு?
அப்ப ஆம்பளை பூரா உங்களுக்கு என்ன செக்யூரிட்டி is குர்காவா?
நான் கேட்கிறேன், பொம்பளை சாத்த நீ சாத்துன்னு சொல்லு. நீ ஏன் கடுப்பாகிற? நீ ஆம்பளை மாதிரி ரோசா வருது உனக்கு அப்பப்ப.
ஓட்ட கப்புல ஓட்டை இருந்தாலும் விரல்ட்டுக்கிட்ட அடைச்சுக்கிட்டு கட்டிங்க அடிக்கிறானே, அது சாதனை இல்லையா?
அப்புறம்
கைதட்டலாம்.
நான் கேட்கிறேன், நீ என்னதான் கட்டிங் அடிச்சுனா வீட்டுக்கு போதையில வந்தாலும் உனக்கு பொறுமையா உன்னை வச்சு சோறு போடுறா பாரு பொம்பளை. அது பொம்பளை இல்லையா?
என்ன பொறுமையா எங்கே சோறு ஓடுற?
என்ன ஓன்ற வேற?
நாங்க தான் ஏற்கனவே 2 பரோட்டா ஒரு ஆம்லேட் பார்சல் கட்டி வந்துருவோமே.
ஓகோ
Sir side is sir liquid liquid அந்த லென்த் அந்த சோப்பு டப்பா சார் லாங் the கிருமிங்.
நான் கேட்கிறேன், இவ்வளவு தூரம் குடிச்சிட்டு அலப்பறை பண்ற உடைய கட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துறாள் ஒரு பொம்பளை, அது எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? உன்னை நம்பி வந்த பொம்பளை தெருவுல விட்டுட்டு நீ பாரு தண்ணியை போட்டு தெருவுல புழக்கப்படுத்துக்கிற வாய்க்கிலே பேசாதே முத. நீ ஆம்பளை ஆம்பளை நீ இருக்கியா முத? சாதிக்கிறேன் சாதிக்கிறேன்ற சட்டையை கிழிச்சிட்டாலே பத்தாம மரியாதை நீ பேசிட்டானு மான கட்டு மகடி புத்துற உனக்கு என்ன வாய்க்காய் பேசிட்டு இருக்கிற முத?
ஒழுங்கா மரியாதை பேச சத்யபிரியா. இந்த கண்டா
ஆளு மூஞ்சி மோர என்ன யாரு உன் சட்டமா அது சட்டையை உடச்சு விடான்னு.
மரியாதை பேசுற குழந்தை வந்து தேவையில்லாது.
தேவை போ, அங்கேயே வந்த
என்னைக்கு பொம்பளை காலை தூக்க ஆரம்பிச்சியோ முடிஞ்சுச்சு, எல்லாமே முடிஞ்சுச்சு.
என்னைக்கு ஆம்பளை?
பாத்தியா பாத்தியா இந்த ஒரு டைலாக் எப்படி சத்தத்தை பார்த்து.
ஏய்
ஓம் சிவ நமகா சிவ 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 சம்பளி.
சிவோகம் ருத்தரண்ட தேகம் பஜேகம்.
இந்த பிரம்மா
ஓ சிவோகம் ஓ சிவோகம் ருத்ரகண்ட தேகம் பஜேகம். அகில பிரம்மாண்ட கோடி அகில பெருமாகடா.
யாரா கலையரசு இங்கே வந்துட்டாப்புல?
சங்கண்ண இங்கே இருக்கு ஊதி இருக்காரு சாமியாரு.
ஏய் கலையரசு, என்னையா டிக்டாக்கு பருப்பு வேகலைன்னு இப்படி மாறிட்டியா?
அகோரி அகோரி
என்னது?
ஏ அறவே காடு மாதிரி இருக்கு, அகோரி வந்தாரு.
அகோரி.
யார் இவன் அகோரியா?
அப்புறம்
முண்டை 3 10 ரூபா கொடுத்தா 30 நாளைக்கு கஞ்சி குடிக்காம அதை வேலை செய்வேன்.
யார் அவரு? குருத்து போட்டுக்கிட்டு
ப்ரோ என்ன சாப்பிடுவீங்க?
நான் பணத்தை தான் திம்பேன்.
களி நீயே போன மாதிரி தான்டா இருக்க.
உணத்தை திங்கிறியா? நாத்த முடிச்சாளர் போல இருக்கு.
போனதுக்கு அப்புறம் வேற என்ன சாப்பிடுவீங்க?
பணத்துக்கு பின்னாடி அப்புறம்
முத மூஞ்சிய காட்டு.
மண்டக்கறி இருந்தா மண்டக்கறி திம்பேன்.
ஏன் தொண்டைக்கறி பிடிக்காதா?
மண்டக்கறி இல்லைண்டா
அதையும் சாப்பிட்டு பாரு. உன்னை வந்து சாமியார் மாதிரி தெரியலையே நீ.
இருமா, மண்டைக்கறியில் இல்லைன்னா தொடக்கறி திம்பம்ன்றார். உங்களுக்கு சொந்த ஊர் சார்?
சொந்த ஊரு காசிக்கு போறேன். இப்ப காசிக்கு.
ஓசிலே என் வண்டியில வந்த காசிக்கு போறோம்.
போகலே உன்னை காசியை தள்ளிட்டு போங்க, அப்பதான் வண்டியில இடம் ஃப்ரீயா இருக்கும்.
காசிக்கு எதுக்கு போறேன் தெரியுமா?
எதுக்கு?
காசிக்கு 4 பேரை பிடிச்சி
ஏ என்ன வேலையா போறாரு இவரு?
நீ என்ன நீங்க இது யாரு உன் புண்டாட்டியா?
யா பொண்டாட்டியாவா? இவர் யாருன்னு தெரியாது, பொண்டாட்டியான்றானே.
தப்பு, இது எவன் பொண்டாட்டின்னு எனக்கு தெரியல. ஊரு சும்மா தடவரையும் போறேன்.
பார்க்க சாமியார் இருக்காரு, வாய
நீங்க வேணா ஒரு ட்ரிப்பு இந்த பைக்கில் போயிட்டு வரீங்களா?
தம்பி லைசன்ஸ் இருக்கா?
நம்ம வந்து பணத்தோட தான் உடல் உறவு.
ஐயா இந்த பழக்கம் தெரியலையே.
பணத்தோட தான் உடல் உறவு கொண்டாடுறது.
இதுவும் போனந்தேன், அப்ப போனா புடஞ்சா தான் சேரேன்.
நீங்க குப்புறப்படுத்துறாதீங்க. கரையா மச்சுன்னு சொல்ல வந்தேன் ப்ரோ.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எப்படியாவது அதே எனக்கு என்னமோ தெரியல, உன்னை பார்த்தவனே எனக்கு அப்படியே பரபரன்னு இருக்கு.
நீ என்னை பார்த்தோன்னே பிடிச்சுக்கிட்டு
உங்க பழக்க வழக்கத்தெல்லாம் குறைச்சிக்கிறது இல்லையா? சாமியார் கொண்டே சரி பண்ணியா?
ஐயா எனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி வேணும் சாமி. ஏன்னா எந்த இருந்தாலும் பிறகு தினியா என்ன பேரு? அகோரி.
அகோரி அகோரி.
பிறகு தண்ணியா அகோரிங்கிட்ட இப்படி
ஐயா
இந்த மசுரை எடுத்து பின்னால போடுறது?
இது என்ன டேய், இது என்னடா நீக்குரிய காரியம் மாதிரி நிக்குது இறங்குது. இருடா இருங்க சாமி. ஐயோ சாமி.
ஏப்பா உன் மசுரே அவன் கட்டுப்பாட்டுல இல்லையே, நீ என்ன சாமியாரு?
மண்ட மதுரம் சொன்னோடி கேக்குது இல்ல?
தொண்டையை மூடு.
இந்த பிள்ளை சொல்றா, அந்த உலகத்திலே சாதித்தது பூரா பெண்கள் தான் சொல்றா சுவாமி.
ஆமா சாமி.
என்ன சாதிச்சீங்க? என்ன சாதிச்சீங்க?
என்ன சாதிக்கலைங்கிறிய நீங்க?
இல்லை என்ன சாதிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
இவ்வளவு தூரம் வாய்களை பேசுறீங்க. பெண்கள் சாதிக்காத என்ன இருக்கு? ஆண்கள் என்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலை பேர் பெண்கள் செய்யறாங்க. ஆணு பெண் சரிசா செய்ய விட்டு பாரு, என்ன செய்வோம் செய்வோம் பாப்பான்.
பெண்கள் என்ன செஞ்சுட்டீங்க? பெண்கள்
நீ என்ன செஞ்ச அப்படி?
பெண்கள் செய்வீங்களா?
ஆமா, நீங்க செய்கிறவரும் செய்வோம்.
நிஜமாவா?
இலவசமா குடும்ப கட்டுப்பாடும் செய்வோம். செய்யவா?
இல்ல அப்படி காலை நீட்டி உட்கார சொன்னேன்.
காலை வச்சு என்கிட்ட உட்காரத பிடிச்சி பரட்டுன்னு கிழிச்சு புடியான்னு.
அப்படி நீட்டி உட்கார முடியுமா?
ஏன் உட்கார முடியாண்டிய? நான் நீட்ட ஆரம்பிச்சு அப்பப்போ அகோரி வந்து போறாரு, வேற ஒன்றும் இல்லை.
எப்படி அவன்
என்ன வசனம் சொல்லி கொடுத்து என்ன பேசுற?
மண்டை வசம் எப்படினாலும் படுத்துருங்க.
என்னடா நீ என்னடா வசனம் சொல்லி கொடுத்த?
என்னடா பேசுற?
என்னடா இல்லை எப்படி வேஷம் போட்டாலும் பொம்பளை தொட விட மாட்டேன்றியா?
இந்த சங்க நிப்பாட்டுங்க சாமி.
இல்லை இல்லை என்ன வேஷம் போடு பொம்பளை தொட விட மாட்டேன்றியா?
சாக விடுங்க.
அவனும் தொட மாட்டாரு, உன்னையும் தொட மாட்டாரு.
சாமி வேஷம் போட்டாலும் பொம்பளை தொட முடியாதா?
ஏ சாமி கூட தொடலாமா பொம்பளை? முத தொடலாமா முத?
நான் சாமியா இருந்தா தானே தொடக்கூடாது.
இப்ப சாமியார் அகோரி என்ன போனத்தை திங்கிறேன்னு, போனத்தை தின்ன நீ தானே சொன்னப்ப.
3 பணத்தை போய் திம்பாங்க. அப்படி சொல்லிக்கிட்டாவது உன்னை ஏமாத்தி தொட்டு போறோம்டாத்தே அடி.
என்னைய மட்டுமா ஊரே அப்படி ஏமாத்த வேண்டியதான். போலீஸ் சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு.
இல்ல பொம்பளை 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 என்ன செஞ்சு வருவீங்க?
ஆம்பளை ஆம்பளை ரெண்டு பேரும் பேசுறீங்களே, அண்ணன் தொம்பியும்.
ஆம்பளை இல்லாம பொம்பளை, ஆம்பளை இல்லாம பொம்பளை என்ன செஞ்சு வருவீங்க?
நான் கேட்கிற பொம்பளை இல்லாம ஆம்பளை என்ன செய்வீங்க நீங்க?
என்னமும் செய்ய முடியாது.
நீங்க என்ன செய்ய முடியாதுன்றீங்க. நான் எல்லாம் செய்வேன் நானு.
என்ன செய்வீங்க?
நீ என்ன செய்வ அப்படி?
என்ன செய்வீங்க?
10 மாசம் இந்த பிள்ளைய
நான் அகோரியா மாறிட்டேன். சிவலம்போ.
கேரு, அவருக்காவது பொருத்தமான அகோரி கலட்டி தொலை வெறும் நாய் பிடுங்க போகுது. ஆத்தாடி
ஆம்பளை இல்லாம நீங்க என்ன செய்வீங்க?
ஆம்பளை எல்லாம் புள்ளையோட வைக்கலாம். இதுக்கு மேல நீ என்ன செய்ய சொல்ற என்னைய?
பிள்ளைய பெறுவீங்களா?
ஆமா,
ஆம்பளை இல்லாம நீங்க எப்படி பிள்ளை பெறுவீங்க?
அப்பெல்லாம் ஆம்பளை தலகாத்தியம் வந்தா புள்ளைய கொடுத்தா பெத்தாங்க. இப்ப இருக்க ஆம்பளை அப்படி கிடையாது. தண்ணியை எப்படி புழக்கப்படுத்துக்கிறாங்க. எங்கேயாவது ஆஸ்பத்திரி போய் ஊசியை போட்டு பெத்துக்கிற நிலைமை வந்துருச்சு. உழைக்காம ஆம்பளை உதவி இல்லாம.
அப்படி கிளம்பிட்டீங்களா?
உங்களுக்கு கிளம்பாதனாலதான் இப்படி கிளம்பிட்டோம் நாங்க.
ஆம்பளை இல்லாம பொம்பளை ஊசியை போட்டு பத்துக்கிறீங்களே.
ஆமா,
இப்ப மாட்டு டாக்டர் போறோம்,
ஆ போறோம்.
அவங்க மாட்டு ஊசி போடுறாங்க, கண்டுக்குட்டி வரக்குது.
சரி. ஆமா
ஆமா மாட்டு இப்ப போய் ஊசி ஓட்டு பிள்ளை பத்துக்கிறோம்னீங்கல்ல, தலைவலின்னு போறோம், எதுல ஊசி ஓடுவாங்க?
ஆமா சொல்லியா தாமா. தலைவலிக்கு என்ன இடுப்புல போடுவா, கையில போடுவாங்க. மருந்து ஓட்டா தலையில போடணும்.
காய்ச்சல்னு போறோம், எதுல ஊசி ஓடுவாங்க?
ஊசி எல்லாத்துக்கும் இடுப்புல போடுவாங்க. மருந்தை மட்டும் தான் உடம்புல சேர்ப்பாங்க.
இந்த பிள்ளை பெரும்னு வரீங்களா, எதுல ஊசி ஓடுவாங்க?
அதையும் இடுப்புல தான் போடுவாங்க. உனக்கு எப்படி சந்தேகம்? காதோடு எடுத்து விட்டாச்சா?
சொல்லி கொடுத்த டைலாக்கு மேலே பேசணுன்னா அரைஞ்சே வருவேன். கொஞ்சம் இருந்தால் இவ்வளோ கரெக்ட் பண்ணிடுவான் போலே. ஏன்டி நீ அவனுக்கு கம்பெனி கொடுக்குற, நான் என்னடி?
யார் உனக்கு அவர் எவ்வளோ தேவலாம்?
அப்போ நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னா என்ன சொல்லக்கூடாது, அவன் பெரிய காலி பையன்.
என்னால பிரச்சனை வந்தா நீ அவர் எதுவும் கேட்கக்கூடாது.
அண்ணே இத்தனை நாள் எல்லா பொம்பளையும் என்னையும் நோங்கும். இப்போ ஆத்மா சாந்தி அடைய கருப்பனை வணங்குறேன்.
எல்லாமே சாமியை தான், சாமியாரை தாண்டா நோங்குறாங்க.
ஏன்?
இப்ப இருக்கிற
வரம் கொடுப்பாருன்னா
உனக்கு நான் என்ன வேணாலும் தர்றேன்.
என்ன தருவீங்க? இருக்கா இல்லையா தர்றதுக்கு?
தர்றதுக்கு இல்லையா?
இல்லை இருக்கிற மாதிரி தெரியலையே, எது தருவீங்கன்னு கேட்டியான்னு.
என்ன இல்லைன்னு நினைச்சிட்ட?
நீங்களே சாமியார் மாதிரி தெரியல, என்ன கொடுப்பீங்க எனக்காக?
உனக்கு என்ன வேணும்?
நீங்க ஐயோ உள்ள வச்சிருக்கிறது எனக்கு வேணாம், இருக்கிறத கொடுங்க.
உள்ள வச்சிருக்கிறேன்.
உள்ள இருக்கா?
ஆமாம், இவரும் காமிச்சிட்டாருன்னு மரம்,
இருக்கா இல்லையா தெரியாது.
இவரும் காமிச்சிட்டாருன்னு மரம் முறிஞ்சிரும் இப்படி விழுந்து.
உனக்கு இருந்தாலும் பெரிய இந்த ஆளை தும்புகிற மாதிரி அந்த மாதிரி நீ வச்சிருக்கிற. போடா
இதை ஏன் கூட்டிட்டு சுத்துற கூட?
பெரிய போரா முடிச்சவன்.
ஆமா,
இன்னைக்கு காசி ராமேஸ்வரம்
இன்னைக்கு
இன்னைக்கு காசி ராமேஸ்வரம்.
திருவண்ணாமலை திருப்பதி
இந்த வாய்ஸ் தான் சூப்பர் சிங்கர்ல கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த வருஷம் நீ சூப்பர் சிங்கர் போயிடுவேனே.
அதோட நிகழ்ச்சி எடுத்து சாத்திரணும்.
சூப்பரசங்கரா.
சூப்பரு.
இன்னைக்கு திண்டுக்கல்லு கரூரு.
இன்னைக்கு மானாமதுரை திருப்பாத்தி.
ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் என்னோட பஸ்ஸில் கண்டக்டர் வேலையா பார்த்தா
யார் டிக்கெட் எதுவும் போட வந்திருக்கீங்களா ரெண்டு பேரும்?
என்ன வந்தா போடுவேன்.
நீ என்ன வேணாலும் நான் பாடுவேன்.
இன்னைக்கு உரத்த நாடு அரிய கோட்டை,
இன்னைக்கு பட்டுக்கோட்டை சிவசங்கரி.
இன்னைக்கு முந்திரி கோட்டை கொய்யா கோட்டை.
இன்னைக்கு பிராத்தி பழம் திராட்சை பழம்.
ராஜி பிள்ளைம்மா
இப்படியே பாடிக்கிட்டு இருந்தா அது நாடகம் முடிய 3 நாள் ஆகும். பொம்பளை ஊரா அப்படியே இருக்க வேண்டியதே.
எப்ப முடிப்பாங்கன்னு
அது என்னங்கிற தங்க இது இழந்த காட்டு சிங்கா.
என்னங்கிற தங்கா இது இழந்த காட்டு சிங்கம்.
என்ன பண்ண போற? என்ன நம்ம நாக்க கழுத்துட்டு சுருட்டிக்கிட்டு வந்தா என்னன்றீங்க?
ஏன்னா இந்த நேரம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன்.
எது ஃப்ரீயா இருக்கும்?
இல்லைன்னா அந்த சூத்து ஊற்றி பையன் காலை விடுவேன் உள்ள.
உனக்கு தான் உனக்கு செய்ய தெரியலையே, உனக்கு ஏன் இந்த ஆசை? காய் என்ன ஆறலையா?
அடே மணியன்டா அண்ணே உனக்கு 100 ரூபா தரேன், இந்த லைட்டை ஆஃப் பண்ணுவேன். இவ்வளோ ஒரு லைன் நம்ம லைன் பண்ணிக்கிறேன்.
அண்ணே உனக்கு 1000 ரூபா காசு, வாயை கொஞ்சம் உயர சொறி விடுனே புகையட்டும்.
அனாதே சாக போகிற பேசாமல் இரு. டேலை 370 ரூபா சம்பளத்துக்கு என்னென்ன வேஷம் போடுறேன்? அப்போ இன்னும் இவன் மேடையில் வராத ஒரு வேஷம்னா முண்டமா தேவை.
ஆத்தாடி
அண்ணா அண்ணா தம்பி தம்பி, அந்த வேஷம் என்னை கொடுப்ப?
என்னடா நோத்தங்க இப்போ நீ சாமியார் வேஷம் போட்டிருக்க.
பாக்குறது ஆள் இருக்கணுமே, அதை
சாமியார் வேஷம் போட்டு நான் என்ன செய்யறேன்னா அதை மட்டும் பார்க்கத்தான் செய்யணும்.
நீ எதுவும் செய்யக்கூடாது.
No touching is my all. நீ கீப்பர், சிலிப்பான பந்தை மட்டும் எடுத்துட்டு வா.
வேற நான் அப்ரண்டிஸா?
தினமும் அதைத்தாண்டா சொல்றேன்.
ஒரு நாள் கூட வாய்ப்பு கிடைக்கலையா?
தினமும் கூப்பிட்டு வர்றியா? நான் செய்யறதான் பார்க்க சொல்றேன், செய்ய விட மாட்டேன்றேன்.
ஐயே, நீ பார்த்து பார்த்து இப்படி ஏங்கி இப்படி போயிட்டியா ஆளு.
ஒரு நாளைக்காதும் நீ 300 ரூபா தர்ற, நான் ஒரு 200 ரூபா சேர்த்து விட்டு 500 ரூபா தர்றேன்.
என்ன பண்ண சொல்ற?
நீங்க வேடிக்கை பாருங்க, அவர் செய்யறேன்றாரு.
அடி என்னங்கிற தங்க இது இழந்த காட்டு சிங்கம்.
ஏ என்னங்கிற தங்கா இது இழந்த காட்டு சிங்கம்.
ஸ்பின் இந்த ஒய்டு
என்ன என்ன குழந்தை அத்தாச்சியை பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
அப்படி சொல்லுங்க.
உன்னைய மாதிரி பொம்பளையா என்னைக்கோ ஒரு நாளைக்கு பார்க்க முடியுது.
உங்களுக்காவது புரியுதே அருமை.
செய்யறதுக்கு அப்படி இருக்கு.
கரெக்டாக தான் பவுன்ஸ் தான் போட்டேன். ஆனால் ஒய்டாக போயிருச்சு. அப்படியே
போடவும் தெரியல, போடுறதையும் வேடிக்கை கேட்க மாட்டேன்.
அந்த ஒய்டாக போய் அப்படியே ஸ்டிக்கில் பட்டு அப்படியே பிச்சில் குத்தி இருக்கும்னு.
இவ்வளவு நாளா இருக்கா, அவர் போடுறத பார்த்து கத்துக்க.
நான் தான் முத போய் டச் பண்ணணும். நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க ப்ரோ.
நீ முதல்ல போய் செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்துடுற, எனக்கு ரொம்ப சங்கட்டமா தெரியுதுடா.
அப்படியா? இப்போ உன்னை க்ளோஸ் பண்ணிடுவேன்டா. கண்ணன் கருத்த இலி யாசனக்காங்கொட்டம் கூட கனகத்தை அடி கனகத்தை பொங்கு இட யாசனக்காங்கொட்டம் கூட.
ஓடு கண்ணங்கருத்தக்கிளி எசனுக்கா குட்டு குட்டு கனகத்து பூங்கோயிலே எசனுக்கா குட்டு குடு எசனுக்கா குட்டு குடு.
என்ன புடுங்குற?
அதுக்கு போய் ஒரே குஷி
என்னடா புடுங்குற புடுங்குற? என்ன இவ்வளவு அழகான பொம்பளைய போட்டு இப்படி பக்கத்துல ஆட விட்டுருக்காங்க, ஒரு கொஞ்சமா தொடுவானா? இப்படி இப்படி என்ன செய்யற? என்னடா செய்யற? அங்க இருந்து 200 கிலோமீட்டருக்கு இங்க வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்களே, எது கூப்பிட்டு வந்திருக்க? ராதாகிருஷ்ணன் நல்லா செய்வாருன்னு கூப்பிட்டு வந்திருக்காங்க. என்ன புடுங்குற? புடு என்ன புடுங்குற?
நாண்டு கூட தொங்கலா நீ.
ஆமா, மொட்டை கொண்டு பண்ண
என்ன பண்ணலையே?
மொச்ச கொட்டை இல்லையா அது? அடங்கொக்க மொக்க என்னையா பாட்டு பாடுறது ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய காலி பண்றீங்களாடா?
எம்மாடி ஆத்தாடி.
ஏ நோத்தாடி இருடா, இந்த குண்டை வேற உசுர வாங்குறேன். மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லலை, அதுதான் ரெடிக்ஸ் ப்ரோ.
அப்படிதான் நான் பாடினேன்.
மொட்டுக்கொட்டின்னு சொன்னீங்க நீங்க. சோறு இங்கே பல்லு இருக்காது, புடுங்கி எரிஞ்சிருவேன். அப்புறம்
அப்ப தினமும் ஒரு பள்ளத்தையும் புடிங்கிட்டு இருக்கேன்.
நான் பாடுறது மாதிரி பாடுங்க ப்ரோ.
பாடுறேன்.
மொச்ச கொட்டை பல்லழகி
அப்படி பாடு.
முத்து முத்து சொல்லழகி.
கூட்டி பாரு, நீ கூட்டியாறதே வாயில விட்டுச்சு உனக்கு.
அத்தி கோழிப்பீல வச்ச வரல வச்சுட்டானே.
இதுதான் சொந்த காசை சூனியம் வச்சுக்கிறதுன்னு அர்த்தம்.
இன்னைக்காவது
கூடவே கூட்டிட்டு வந்தது யாரு?
சத்யபிரியா, இன்னைக்காவது விரல விட்டுருக்கேன். இன்னும் என்னைக்காவது வாயை திறந்த
போச்சே.
நான் என்ன அதை விடுவோம்டா சொன்னேன்.
தொழில பொறுமை தான் முக்கியம்.
நீ வேன்ல போயிருவ மிஸ்டர் அனாத ப்ரோ.
நீங்க
அழாத ப்ரோ.
தம்பி முருகா மூஞ்சியை கடைசியாக பாசுக்கப்பா. இன்னைக்கு காலையில் 9க்கு என் டிரைவரை விட்டு ஓடி டயரில் படுக்க போட்டு ஓடி ஏற்றலை. ஐயா இது முகத்தை பொம்பளை ஆள் பாருங்கத்தா, கண்டங்கருவ கரும்பாம்பு கிடக்கும் பாரு. இவ இந்த பாடி இந்த லேடியை கரெக்ட் பண்றேன்.
என்ன பாம்பு? என்ன பாம்பு?
கண்டங்கருவ
கண்ண பாம்பு.
அதுக்கு வாசிப்பு
முத்து முத்து சொல்லலகி ஏ சீமையில ஏ பேரழகி ஏ செஞ்சு வச்ச ஏ சத்யபிரியா ஏ உடலழகி.
பேரழகி செஞ்சே வச்ச பிரியா உடலாகி. ஐயோ போச்சே.
சொந்தக்காரங்க சொல்லி விடுவானே, போன் அடிக்கவா, 108 வர சொல்லவா, கிரீம் தடவி விடுவா, என்னாச்சு?
ஆமா, அதுதான் நான் உன் மேல பாசமா இருக்கிற காரணமே அதுதான்.
எது?
தலைவலின்னா எனக்கு தலைவலி தேய்ச்சி விடுவாரு. ஆமா, நெஞ்சு வலின்னா நெஞ்சு வலியில தைலத்தை தேய்ச்சி விடுவாரு.
அப்புறம்
இப்போ வலி
ஏ சோழ கேட்டுக்கொள்ள போற உள்ள கொஞ்சம் சொல்லி சேர்ந்து போவோமா?
காட்டுக்குள்ள போற பிள்ளைங்களை தொடி கொடுவோமா?
என்னையோட உன்னை கொலையை அத்துருவண்டா.
நீ போண்டா நான் போயிடுறேன். நான் சொல்லிடுறேன், நான் போயிடுறேன். இதுக்காக நீ கால் தேத்துறதும் வகுத்துல ஏத்துறதும் நல்லா இல்லப்பா. நான் போறேன் போ.
சாரி ப்ரோ, மேலே படாத அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணு.
தள்ளி விட்டாங்கடா, தள்ளி விட்டாங்கடா. அப்புறம் 108க்கு அப்புறம் 109 வரணும். கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருக மணி போட்ட பிள்ளை
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
நான் குத்த வந்த பிள்ளை கண்ணம்மா, அடி நான் தாண்டி ஓ புருஷன் பொன்னம்மா, என்னடி முனியம்மா உன் கண்ணில மண்ணி.
ஏடிஎம்ல காசு எடுக்க பார்க்குறேன் பாரு. அதனால இங்கே வாங்க மேடம்.
பணம் போட்டதான் எடுக்க முடியும்.
நம்ம விளையாண்டுக்கிட்டே இருந்தால் நேரம் போதே எனக்கு தெரியாது.
சொல்லுங்க சார்.
நம்மளே வடியை வச்சுட்டு போயிடலாம். எவனுக்கு கொல்லை கழிச்ச வருது, உனக்கு வர மாட்டேங்குது. போயிரு, 2 நாளைக்கு நீர் வராமல் செஞ்சு வரையும்.
உனக்கு இன்னும் வரலையா?
அப்புறம்
ஊருக்கெல்லாம் வருதே.
அண்ணே அண்ணே ஏனே நீ பொம்பளை வேணாமுன்னு அகோரியா போயிட்ட. ஆனால் நான் போக முடியாதுண்ணே, ஏன்னா நான் பார்த்த படங்கள் அப்படி.
நீ போவேணா. நீ தினமும் பிட்டு படம் பார்க்குறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா சங்கதி?
இங்கே வாங்க.
ஏங்க
நமக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் நம்ம கசகசப்பு தன்மை வேண்டும்.
கசகசப்பு இருக்கு இப்ப.
அதுதான் இருங்க, கொஞ்ச நேரம் நமக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ரோ.
நீ சிரிச்ச மாமா அப்படியா அழுகுற? காதல் போய் என்ன புரியா, வேற எதுவும் புரியா?
அழுகாம கேடுறா தரும்டா.
கேட்க தெரியாத அழகு.
ஏன் அழுகுற? அழுகாத, அழுகாம கேள். மாட்டேன்டா சொல்லுது. நல்ல மனுஷியா இருக்கு.
ஆமா,
நான் எனக்கு பண்ண தெரியும், நீ மூடிக்கிட்டு இரு. மூடிடுச்சு பத்தியா லாக். ஏங்க
ஆஹா ஆஹா
அதுக்குள்ள திணறிட்டாங்க.
என்ன எதிர்த்து விட்டுக்காரன் அவன் அனத்திரியா மூலமா
ஆஹா.
சத்தம் எங்க
ஏண்டா ஆரம்பமே ஆகல, ஏன்டா திணறீங்க? அதுக்குள்ள பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
சத்தம் எங்க இருந்து கேக்குது?
பூரா சுத்தி நிக்கிறாங்க. நீங்க பண்ணுவீங்க, பண்ணுங்க படக்குண்டு.
என்ன செய்ய?
என்ன செய்ய போற? ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
வா வான்ற எதுக்கு கூப்பிடுறேன்னு தெரியல எனக்கு.
நீ வா, அப்பதான் ரொமான்ஸ்.
போ சும்மா தம்பா போ, சேவை மாதிரி ஏறணும்னு இறங்கிடுவியா?
ஆமா, அவர் 2 மணி நேரம் ஆகும். இப்படி கிணத்துல குளிச்சுட்டு தான் வருவார் மயிர். அவனுக்கு கடல் உள்வாங்கி 3 வருஷம். செவத்தை ஒட்டடை அடிக்கிறேன், அப்போ தான் நான் பெயிண்ட் அடிக்க முடியும். நீ என்ன தடவுறாரு புடுங்குறாரு இருமா. எங்கள் பெரியப்பா வெளியே இருக்கிறாரு.
சீ, என்ன சத்தம் அது?
பாரு, நான் இது பண்ணும்போது மட்டும் ஒவ்வொருத்தையும் பீரோவில் பிடுங்குவேன், ஒருத்தன் தூர்க்கட்டையை பிடுங்குவேன், ஒருத்தன் அப்படியே கதவை உடைப்பேன். நீ வா.
முதலி
எந்த ஊர்லையாவது நாரதர் இப்போ வருவானாடா? இவன் ஆர்வத்துக்கு ஒரு அளவு இல்லை. வா. அதனால
எப்பயா பண்ணுவ நீ?
அண்ணா யானை கத்துது,
சங்கே ஊதிருச்சு நீ பண்றதுக்குள்ள.
மில்லுக்கு ஆள் எடுக்கிறாங்க அவங்க.
விடிஞ்சு போச்சுங்கிறாரு.
வா, என் அருகில் வா, என் தங்கமே.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருச்சு, கண்ணு தூங்காம தவிச்சிருச்சு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா குதிக்க நடுசாம பயலை சாரடிக்க.
ஏய் ஏய், நீங்க ரெண்டு பேரும் பண்றதுக்கு என்ன என் கூட்டிட்டு வந்திய?
ப்ரோ நான் இல்லை ப்ரோ, அவங்க தான் ப்ரோ.
அவங்க தான்.
ஏன்னா உன்னையே இல்லை இல்லை.
இப்போ எனக்கு சோடி இருக்கா இல்லை? நான் வேற எங்க?
அவங்கள தொட்டாத்தே நீ கார்ல கொண்டு போய் காட்டுக்குள்ள பாடிட்டு கும்மாங்குத்து குத்துற, அதுக்கிட்டே ஒன்னேவாது கட்டி பிடிச்சிக்கிறோம்.
அதனால
அதனால
இந்த உசுர் இருக்க வரைக்கும், கோயில் மசுர் இருக்க வரைக்கும் நான் உங்களை கைவிட மாட்டேன்.
விடாத, கைய மட்டும் விடாதப்பா. போனோம், கைய விடவே கூடாது. கைய விடக்கூடாது, சாப்பிடுற வை.
யோ, அவரை மாட்டாக்குறா
ஐயோ விடுவேன். I love you. உன்னை காதல் பண்றேன்.
எப்படி?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்கிறையே ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ஓடே
முக்குலையும் சத்யபிரியா முக்குலையும் வெள்ள கல்லு, இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு,
முக்கனது வெள்ளை கல்லையா முக்க சுத்தி பச்சை கல்லு
கோயில்பட்டி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
பொன்னம்மா.
பனமரத்து கள்ளிசரி பனமரத்து ஓரத்தில பல்லாங்குடி அடையில
பழமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சீரரிச்சதென்ன செல்லாயி, நீ 8 நாளா பேசலையே என்னாயி, என் கூட 8 நாளா பேசலையே என்னாயி. ஏறனது நாடகத்துக்கு நானும் ஏறனது அன்பாலைய இறங்குனது பாண்டி ஒயிலாம்.
இறங்குன அன்பாலையோ இறங்குனது பாண்டி கோயிலா.
ஏறனது ஏறப்புலனா இறங்குனது சோழ வந்தான் சோழ வந்தான் பக்கத்தில செல்லையா.
சொல்லதுங்க பக்கத்துல கட்டளையா.
நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாச வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணு,
தாலி ஒண்ணு கட்ட போறே பொன்னம்மா.
எல்லா வேலையும் முடிச்சுட்டாண்ட. இன்னும் என்னத்த பண்ணேன்? அவங்க தான் வளகாப்பு வரைக்கும் ரெடி பண்ணிட்டாங்களா? அப்புறம் சரி எழுத்துடி அரைஞ்சு விடுவேன்.
பண்ணுங்க. நீயும் பண்ண மாட்ட, பண்றவனையும் பண்ணிட மாட்டேன். வைக்க ஒரு நாய் படுத்த மாதிரி.
உன்னையெல்லாம் அசந்து மசந்து வீட்டுக்கு பால் பாக்கெட்டு கூட வாங்கிட்டு போகக்கூடாது சொல்லக்கூடாதடா. பாலே பாக்கெட் ஆக்கிருவியே.
அப்படியெல்லாம் நான் செய்யவே மாட்டேன்.
இப்போ என்ன பண்ணுன?
அகனை நின்றுக்கிட்டே இருந்தேன்.
இங்கே வாவே. இந்த தானே கத்தால வாட வருதுடா முண்டை.